மாம்ச இச்சைகளோடு மாம்சத்தை முன்னிறுத்தி உலகாதாய காரியங்களுக்காக வாழ்கின்ற ஒரு துறவி தற்போது இறுதி வருகை வருகைக்காக நாம் காத்திருக்கின்றோம் அல்லவா? இயேசுவின் இறுதி வருகைக்காக நாம் காத்திருக்கின்றோம் அல்லவா? அப்படி இயேசு வந்தால் என்னை பின்பற்றி வாருங்கள் என்று இயேசு சொன்னால் அது சரியாகுமா? அது வேலைக்காகுமா? யாராவது இயேசுவை பின்பற்றி செல்ல முடியுமா? இப்போது இருக்கின்ற சூழ்நிலையிலே செல்ல முடியுமா என்று அந்த துறவி கேட்கின்றார். ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் பொழுது விடிந்தால் பொழுது போனால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது. வீட்டுக்கடன் கட்ட வேண்டும், வாடகை கட்ட வேண்டும், அதை கட்ட வேண்டும், கடன் கட்ட, கல்வி கடன் கட்ட வேண்டும், கிரெடிட் கார்டு இருக்கின்றது, லோன் இருக்கின்றது, அதற்காக சென்று உழைக்க வேண்டும், அங்கு செல்ல வேண்டும், இங்கு செல்ல வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இப்போது இயேசுவானவர் வந்து இறுதி வருகையிலே என்னை பின்பற்றி வாருங்கள் என்று கூறினால் நாம் அவரோடு பின்னாடி செ செல்ல முடியுமா என்று கேட்கின்றார் கேட்கின்றார். இதெல்லாம் வந்து தற்சமய வாழ்விற்கு சரியாக வராது. ஆகவே நாம் இருக்கின்ற இந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி வருவது என்று மாம்ச ரீதியான அணுகுமுறையில் சில பல வழிகளை அவன் அந்த துறவி சொல்கின்றார். ஆனால் உண்மையில் இறுதி வருகைக்காக இயேசு இனி வரப்போவது எதற்காக? அவர் வந்து அவரை பின்பற்றி வர சொல்லி சொல்வதற்காக, அவர் பின்னாலே வாருங்கள் என்று சொல்வதற்காக வரவில்லை. அவர் அதை முன்பே வந்தப்போ வந்தபோதே கூறிவிட்டார். அவர் கூறினதை பின்பற்றுங்கள் என்று அப்போது சொன்னார். அதில் எத்தனை பேர், எத்தனை ஜனங்கள் அதனை பின்பற்றி வாழ்ந்தார்கள் என்று கணக்கெடுத்து அதற்குண்டான கணக்கை தீர்வு செய்யதான், அதாவது நியாயப்பிரமாணம் தீர்மானத்திற்காகத்தான் வருகின்றார் என்று அந்த துறவிக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவர் மாம்சத்தினூடே இருந்து, மாம்சத்திலிருந்து பார்த்து மாம்ச இச்சைகளின்படி இந்த பூமியிலே அணுகி வாழ்வதால் அவரை முன்னிறுத்தி அவர் கூறுகின்றார். ஆனால் அது அவருக்கு தெரியவில்லை எனும்போது அவருக்கும் உண்டான நியாயப்பிரமாண தீர்ப்பானது கண்டிப்பாக இயேசுவின் இறுதி வருகையிலே தீர்மானிக்கப்படும் என்று நாம் அறிந்து கொள்வோம். அவரின் விசுவாசத்திலே இருக்கின்ற நாம் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும். அந்த இறுதி வருகைக்குண்டான தன்மை என்னவென்றும் எதற்காக வருகிறார் என்றும் நாம் அறிந்துள்ளதால் அதிலிருந்து நாம் பிறழாமல் இயேசுவானவர், ஆண்டவரானவர் பூமியிலே வந்தபோது என்ன வழிமுறைகளிலேயே நாம் வாழ வேண்டும் என்று கூறிவிட்டார். அதன்படி நாம் வாழ்வதே நமது விடுதலைக்குண்டான வழியாக இருக்கின்றது என்று உணர்ந்து அதன்படி நாம் ஆண்டவரை விசுவாசிப்போம்.